Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற வத்தலக்குண்டுன்ற ஏரியாங்க. இந்த ஏரியாவில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே கிடைக்கும். அப்படியே அங்கேருந்து வந்தோம்னா ப்ராப்பர்ட்டியை ரீச் ஆகிடலாங்க. தார் ரோடு பேசுகிறது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், ஒரு அழகான ஒரு ஆற்று படுகையில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. சும்மா ப்ராப்பர்ட்டி வந்து வேறு லெவலில் பொள்ளாச்சி மாதிரி ரெடி பண்ணி சும்மா பெர்ஃபெக்டாக வச்சுருக்காருங்க இதனுடைய ஓனரு. சும்மா வேறு லெவலில் ரெடி பண்ணி வச்சுருக்காருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மெயின் பாதைங்க. இந்த மெயின் பாதையில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுப்படுகையில் தண்ணி வந்து போயிட்டுருக்குங்க. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லாட்டு லாட்டாக எடுத்து விடுவாங்க. போன வாரம்லாம் தண்ணி நல்லா வந்தது, இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. அடுத்தடுத்து எடுத்து விடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தோப்புங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே வேறு லெவலில் ரெடி பண்ணி சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேட்டிவ்க்கோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகிரட்டும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டு ஒம்பது கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலேகால் ஏக்கர், அதாவது நாலு புள்ளி இருபத்தஞ்சி ஏக்கர். விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை ஐம்பது லட்சம் சொல்கிறாருங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் கொடுத்து நம்ம வாங்க போகிறதில்ல. மேக்ஸிமம் பெஸ்ட்டாக ஓனர்கிட்ட உட்காந்து எவ்வளோ பேசி குறைக்க முடியுமோ அவ்வளோ பேசி குறைச்சி வாங்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதில் என்ன ஒரு சிறப்புனா ட்ரிப்பு கிடையாதுங்க. டைரெக்டாக வந்து கிணத்துலேருந்து அப்படியே வந்து உங்களுக்கு தனித்தண்ணியாக அந்த வரப்பு வழியாக விட்டு பாய்க்கிறாருங்க. இதுவே வந்து பெரிய சிறப்பு, சரிங்களா? ட்ரிப்பு போட்டாவே உங்களுக்கு வந்து தண்ணி ஷார்ட்டேஜ்னு சொல்ல முடியாது. லைவாக தண்ணி விட்டால் அது ஒரு மாதிரியாக இருக்குது. லைவாக கிணத்துலேருந்து தண்ணி பாய்ச்சி உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருக்காருங்க. மரங்களை பாருங்கள், சும்மா வேறு லெவலில் ரெடி பண்ணி வச்சுருக்காருங்க. யார் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைய சொல்ல முடியாது, சும்மா பெர்ஃபெக்டாக வச்சுருக்காரு. உங்கள் தோப்பு வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். இந்த மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரு இருபத்தஞ்சி டு இருபத்தேழு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் தோப்பு வந்து நல்லா ஒரு பெர்ஃபெக்டாக பாருங்கள். கீழெல்லாம் நல்லா புல்லெல்லாம் பிடுங்கி ஒரு புல் இல்லை, தென்னை மரத்துக்கெல்லாம் கீழே வந்து எதுவும் தாக்காமல் இருக்கிறதுக்கு பூரா ஒயிட் வாஷ் பண்ணி பர்ஃபெக்டாக வந்து பக்கத்தில் இருக்கிற வந்து வேளாண்மை துறையில் போய் இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் கேட்டு ஒரு ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்காரு. அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்ன கொடுக்குறாங்களோ அதன் பிரகாரம் அவர் பண்ணிகிட்ருக்காருங்க. வேறு லெவலில் தோப்பு இருக்குது. தோப்பை பார்த்தா நேரம் வந்து அவங்களுக்கு பிடிக்குங்க. சும்மா காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காயாக இருக்குது. எடுத்து பார்த்தேன் நான், சூப்பராக வந்து காய் வந்து விளைஞ்சிருக்குங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்காய் வந்து பத்தாயிரம் டு பன்னெண்டாயிரம் காயை விழுகும். சீசனை பொறுத்து இருக்குது. சீசன் டைம் ஒரு மாதிரி, நான் சீசன் ஒன்று இருக்குது. நம்மாட்டுக்கு எதுவும் பொய் சொல்லக்கூடாதுல்ல. இந்த தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓனர் சொன்னதாங்க. அதனால் தோப்பு வந்து நல்லா பெர்ஃபெக்டாக சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு புட்டு ஒரு துளி புல் கிடையாது. அப்படியே தங்க மாதிரி இருக்குது அந்த மண். நல்லா செவ்வல் மண் அப்படியே வச்சுருக்காருங்க. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வேறு லெவலில் உங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். நீங்கள் வந்து வாங்க, நேராக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இல்லை ஏதாவது டவுட்னா கூட என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது மரம் உள்ளே இருக்குங்க அதில். சரிங்களா? வயசு ஏற்கனவே சொல்லிட்டேன், இருபத்தஞ்சி டு இருபத்தாறு வயசு வரும். இதில் போர் ஒன்று போட்டிருக்காரு, கிணறு ஒன்று இருக்குது, சர்வீஸு ஒன்று இருக்குது, ஃபைவ் ஹெச்பி சர்வீஸ் ஒன்று. அதனால் தண்ணிக்கு வந்து எக்காரணத்துக்கும் உங்களுக்கு ஷார்ட்டேஜ் வராது. இந்த சிறப்பு என்னென்னா, உங்களுக்கு ஆற்று படியில் இருக்கிறனால அந்த அந்த ஊற்று தண்ணி அப்படியே கிணத்துல விழுந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்து வரும், நீங்கள் பாருங்கள். அந்த கிணத்துல வந்து தண்ணி ஊற்று தண்ணி அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? தண்ணி வந்து எக்கால எத்த எக்காலத்துலேயும் இந்த ஏரியாக்குள்ளே ஷார்ட்டேஜே வராது. அவ்வளோ தண்ணி செழும்பாக இருக்குங்க. அது ஆற்றுப்படி இருக்கிறனால உங்களுக்கு வேறு லெவலில் வந்து தோப்பு எப்பயுமே செழிம்பாக அப்படியே சக்க அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கிரைய சொத்து தாங்க இது. பரம்பரை சொத்துல எதுவும் கிடையாது. கிரைய சொத்து. லீகல்லாம் கிளியராக இருக்குது. டாக்குமெண்ட்லேயோ இல்லாட்டி வந்து இடத்துலையோ ப்ராப்பர்ட்டிலையோ எந்த வில்லங்கமும் கிடையாது. நல்லா பெர்ஃபெக்டாக வந்து டாக்குமெண்ட்லாம் இருக்குங்க. இல்லை வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதில் எந்த வாட்டர் சோர்ஸ் இஷ்யூ வராது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. சரிங்க. வேறு லெவலில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் இன்னும் ரேட்டு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேங்காய் தேங்காய் விலை கூடுனதுனால யாருமே விற்க மாட்டுறாங்க ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்னு போயிட்டுருக்கு. அதனால் யாருமே விற்க மாட்டுறாங்க. அதனால் விற்கிற ஆள்கிட்ட ஒன்று ரெண்டு விற்கிற ஆள்கிட்ட நீங்கள் அது இந்த மாதிரி பெர்ஃபெக்டாக வச்சுக்கிற ஆள்கிட்ட வாங்கிக்கோங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ செழிப்பாக எவ்வளோ அருமையாக விட்றாரு பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோ ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூமில் வந்து அந்த வேலைக்கு வே வேலை பார்க்குறவங்களும் திங்ஸும் உள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. சரிங்களா? நல்லா ரூம் ஒன்று நீட்டாக போட்டு பெயிண்ட் அடித்து வச்சுருக்காரு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நாட்டு மரம்தான். ஒட்டு மரத்துக்கு வேலையே கிடையாதுங்க. எல்லாமே நாட்டு மரம் உங்களுக்கு. வேறு நீ மற்ற மற்ற மாதிரி இந்த ஒட்டு மரம் வச்சு ஏமாற்றிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துட்டே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதில் வெட்டு மரம் திரும்ப சொல்கிறேன், முந்நூற்றி இருபது மரம் இருக்குங்க. சரிங்களா? இதில் வேறு சிறப்பு சொல்கிறதுக்கு என்னென்னா, ஆத்தோரத்தில் இருக்குது. வாட்டர் சர்வீஸஸ் சாரி வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குது.
இதுதாங்க இதில் சிறப்பு. இன்னொன்று, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க நீங்கள், இந்த மாதிரி தோப்பு வாங்குறோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு ஆற்றுப்படிகள்லாம் அது இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிற தோப்பில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. கார்லேயே வந்துட்டு கார்லேயே நீங்கள் போயிடலாங்க. உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நீட்டாக நீங்கள் வாட்டுக்கு வந்துட்டு ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு நீட்டாக நீங்கள் வாட்டுக்கு போயிடலாம். ஒரு முன்னாடி மட்டும் நீங்கள் பென்சிங் மட்டும் பண்ணணும். ரெண்டு பக்கம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு பக்கம் பென்சிங் மட்டும் பண்ணணும். நீங்கள் பாட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த சர்வீஸோட அந்த பெட்டிங்க அங்கே அந்த அந்த சர்வீஸ்லேருந்து இழுத்து இங்கே வச்சுருக்காங்க. அது பழைய சர்வீஸு, அதை விட இழுத்து இங்கே வச்சுருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா கிணறை பாருங்கள். நல்லா கிணறு சூப்பராக ரெடி பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்காருங்க. இந்த கிணறுல வந்து பார்த்தீங்கன்னா ஊற்று தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், நீங்கள் உள்ளே கூட பாருங்கள், ஊற்று தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குங்க. தண்ணி எக்காரணத்தை கொண்டு ஷார்ட்டேஜ் ஆகாது உங்களுக்கு. இந்த கிணத்துலேருந்து அப்படியே தண்ணி தனித்தண்ணியாக பாய்ச்சி அந்த தென்னந்தோப்புக்கு விட்றாருங்க. போர் மோட்ரு யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. ஒரு போர் இருக்குது, யூஸ் பண்ணுறதே கிடையாது. காரணம் என்ன, தண்ணி போதுமான தண்ணி இருக்கிறதுனால. நீங்கள் பாருங்கள் இவ்வளோ தண்ணி இவ்வளோ செழும்பாக போயிட்டுருக்குன்னு. தனித்தண்ணியாக போகிறதுனால உங்களுக்கு அது இஷ்யூவே இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. யாராவது இந்த மாதிரி தோப்பு வந்து நல்லா நீட் நீட் நீட்டாக வச்சுருக்க தோப்புகள் வந்து ரேருங்க. பூரா என்ன பண்ணுறாங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணாமல் விட்டுறாங்க. நல்லா நீட்டாக வச்சுருக்காருங்க. உங்களுக்கு அந்த தோப்பு பிடிச்சிருந்ததுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எதாவது டவுட்னா கிளியர் பண்ணுறேன். நேராக பார்க்கணுன்னாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கூட்டு போய் காமிக்கிறேன். வேறு இதில் வந்து சொல்ல வேண்டிய சிறப்பு என்னென்னா, நல்லா ஒரு ஒரு ஆற்றுப்படிகள் இருக்கிறதாங்க ஒரு சிறப்பு. தென்னை மரமே நல்லா சூப்பராக வச்சுருக்காருங்க. அப்படியே அப்படியே ஒரு பட்டு போ புல் இல்லை, எதுவுமே இல்லை, நீட்டாக வச்சுருக்காரு. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காலகட்டங்களில் காசுகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எதுலேயோ வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ரைட்டு. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியில் போட்டு வைங்க. உங்களுக்கு வந்து போட்டவொடனே இன்கம் கிடைக்கும், ரெகுலர் இன்கம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு மா மாத சேலரி மாதிரி உங்களுக்கு இது வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த இடங்களை வந்து மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. திரும்ப சொல்கிறேன், நாலேகால் ஏக்கருங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நேராக உட்காந்து பேசிக்கலாம். பெஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ பேசி பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தல.